சட்டம் பேசு தமிழா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஐந்து வயது குழந்தைய ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒருத்தர் வந்து கெடுத்ததாகவும், அதாவது அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணிட்டதாகவும் அவங்க தந்தை வந்து புகார் கொடுக்குறாங்க. அதன் கீழே வந்து ஒருத்தருக்கு வந்து தண்டனை கிடைக்குது. ஸோ அந்த தண்டனை பத்தலை அப்படின்னு சொல்லி அப்பீல் போறாங்க பெற்றோர்கள் சைட்ல இருந்து, தென் அரசு சைட்ல இருந்து. அவர் தண்டனை பெற்றவரும் அப்பீல் போறாரு. ஸோ இந்த விஷயத்துல என்ன நடந்துச்சு, உண்மையிலேயே அவர் குற்றவாளியா, எப்படி அவர் குற்றவாளின்னு நீதிமன்றம் கருதுச்சு, ஸோ எதுக்காக அப்பீல் போய் தண்டனை அதிகப்படுத்த கேட்டாங்க, எதுக்காக இந்த குற்றவாளி அப்பீல் போய் தன்னை விடுதலை பண்ணணும்னு சொல்லி கேட்டாரு. ஸோ இதெல்லாம் தான் இந்த இடத்துல பார்க்க போறோம், எப்படி இந்த குற்றம் வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ முதலாவது பார்க்க போனீங்க அப்படின்னு சொன்னா, இருபத்தி ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு மாலை ஐந்து மணிக்கு வந்து ஒரு சின்ன குழந்தைய வந்து ஒரு ஐந்து வயது குழந்தைய வந்து பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டு போய் ஸோ அந்த பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் கலட்டி அந்த பொண்ணை வந்து அப்யூஸ் பண்றாங்க. ஸோ கெடுத்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தன்னுடைய தாயார்கிட்ட பிறப்புறப்புல வலிக்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அந்த அம்மா பேரண்ட்ஸ்ட அவங்க அப்பாட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் கலந்தாலோசனை பண்ணி அதுக்கப்புறம் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்துல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எங்க அப்படின்னு சொன்னா திருப்பூர் அனைத்து மகள் மகளிர் காவல் நிலையத்துல தந்தை கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஸோ அவர் தான் இந்த இடத்துல சாட்சி, ஒன்னாவது சாட்சியா இருக்காரு. ஸோ அவர் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்ட போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. வழக்கு பதிவு பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் மேல செக்ஷன் த்ரீ செவன்டி சிக்ஸ், அதாவது ரேப் பண்றது அந்த பிரிவின் கீழே வந்து I P C section three seventy six கீழேயும் ஃபைவ் not six DD கீழேயும் வழக்கு பதிவு பண்றாங்க. எப்ப அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்துல. இந்த வழக்கு பதிவு பண்ணதுக்கு அப்புறம் எஸ்ஐ வந்து இன்ஸ்பெக்டருக்கு இந்த கேஸை ஃபார்வர்ட் பண்றாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து மகளிர் காவல் நிலையத்தோட இன்ஸ்பெக்டரும் அவர் தான், திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தோட இன்ஸ்பெக்டரும் அவர் தான், ரெண்டுமே அவர் தான். ஸோ அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரா இன்ஸ்பெக்டர் தான் இருக்காரு. இவர் சாட்சி, பத்தாவது சாட்சி. இவர் நாலு ரெண்டு பத்தாவது மா பத்தாவது வருஷம் ரெண்டாயிரத்தி பத்துல வந்து இருபத்தி ஒன்னு நாலுன்னு போட்டிருக்காங்க. அதாவது ஒரு டைம் இருபத்தி ஒன்னு நாலு எட்டு ஒன்பது ஒரு ஒன்பதே கால் அந்த டைம்ல வந்து அந்த இடத்துக்கு போய் விசாரணை பண்ணி அந்த அந்த சாட்சியை விசாரணை பண்ணி பேரண்ட்ஸ் விசாரணை பண்ணி பக்கத்து வீடெல்லாம் விசாரணை பண்ணி சாட்சியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி இதை எல்லாமே வச்சு அஞ்சாம் தேதி இரண்டாவது மாசம் ரெண்டாயிரத்தி பத்தம் பத்துல வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. குற்றவாளியை காலையில ஆறு மணிக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை வந்து போலீஸ் கஸ்டடியில எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த குழந்தையையும் அந்த குற்றம் சாட்டப்பட்டவரையும் மருத்துவ பரிசோதனை பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கும் நீதிமன்றம் ஒத்துக்கிறது, நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தையை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. மருத்துவர் வந்து அந்த குழந்தைய வந்து பரிசோதனை பண்றாரு. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த மருத்துவர் சாட்சி ஆறாவது சாட்சியா வருவார். அவர் குடிக்கிற அறிக்கை எட்டாவது அறிக்கை. ஸோ அந்த குழந்தைய அவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு, அதாவது ஆய்வு பண்ணிட்டு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அந்த அறிக்கையில என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த குழந்தை வந்து ரேப் பண்ணப்பட்டதுக்கான ஒரு தொடையில தொடையோட இடுக்கு, அந்த தொடை பகுதியில் வந்து காயம் எதுவுமே கிடையாது. மேலும் வந்து அந்த குழந்தையினுடைய பெ பெரினியம்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல எந்த ஒரு காயமே இல்லாத சதை பகுதி அப்படின்னு சொல்லப்படும். மெடிக்கல் ஸ்டூடெண்ட் டாக்டர்ஸ்க்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல நான் ஓரலாக பெரினியம்னு சொல்கிறேன். ஸோ இது ஆண் உறுப்புல இருக்கோ பெண் உறுப்புல இருக்கோ அந்த பகுதியில் வந்து காயம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் மென்ஷன் பண்ணுறாங்க அந்த அறிக்கையில். ஆனால் இந்த குழந்தையினுடைய கருவளையம்னு சொல்லுவோம், பெண் உறுப்புல இருக்கக்கூடிய கருவளையத்தில் வந்து காயம் இருக்கு, இந்த காயம் வந்து உடல் உறவு வச்சதுக்கான ஒரு ஆதாரமா இருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுக்குறாங்க. ஸோ இந்த அறிக்கையும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்றாங்க. எந்த நீதிமன்றத்தை விசாரிக்குது அப்படின்னு சொன்னா திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் மகளிர் நீதிமன்றம், விரைவு மகளிர் நீதிமன்றம் அமர்வுல இருக்கக்கூடிய நீதிபதி தான் விசாரிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நீதிமன்றம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தையும் விசாரணை பண்ணிட்டு இது வந்து ஒரு என்ன சொல்றது போதுமான காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். மேலும் வந்து நீதிமன்றம் வந்து ஏழு வருடம் வரையும் தண்டனை கொடுக்க வேண்டிய எந்த ஒரு வழக்குல மூணு வருஷம் மட்டும் வந்து அந்த குற்றவாளிக்கு வந்து தண்டனை கொடுத்து சிறையில் அடைச்சிட்டாங்க. ஸோ இதை எதிர்த்து அந்த குற்றவாளியும் அப்பீல் போறாங்க. அந்த அப்பீல் வந்து மேல் நீதிமன்றத்துல மறுக்கப்படுது. அதாவது சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கு போடுறாங்க. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர் முன்னாடி தான் அந்த கோப்பு போகுது. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு குழந்தை தரப்புல இருந்து அரசும் வந்து வருத்தம் அடையுது. ஏன்னா இது மூணு வருஷம் தான் தண்டனை கொடுத்துருக்காங்க, ஏழு வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனை வரையும் கா இதுல வந்து பனிஷ்மெண்ட் பண்ணலாம், நான் குறைந்தபட்ச தண்டனை கூட வழங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு குறைந்தபட்ச தண்டனை வழங்கணும்னு சொல்லி ஏழு வருஷம் வரை வழங்கணும்னு சொல்லி அப்பீல் போறாங்க. ஸோ இதை கோப்பில் எடுத்துக்கிட்ட நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, விசாரிக்கிறார் ஃபர்ஸ்ட். இந்த குற்றவாளி என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எங்களுக்கும் அவங்களுக்கு வந்து முரண்பாடு இருந்திருக்கு, முன்விரோதத்தின் காரணமாக தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் மேலும் வந்து இந்த இடத்துல வந்து பெட்டிஷனர் சைடு விட்னஸ் சிக்ஸ், அந்த டாக்டரோட அறிக்கையில வந்து ஆஹ் முரண்பாடு இருக்கு, அதுல வந்து தேதியெல்லாம் குழப்பி இருக்காங்க. அதாவது இவங்க கொடுத்த புகார்ல, தந்தை கொடுத்த புகார்ல முப்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு இருக்கு. ஸோ ஆனா வந்து அவர் ஆனா வந்து இந்த டாக்டரோட பரிசோதனையில வந்து மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்துன்னு இருக்கு. இந்த மாதிரி டேட் எல்லாமே குழப்பி இருக்கு. ஸோ இதெல்லாமே அந்த கேஸவே அசைச்சு பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ இவர் வந்து முன்விரோதத்தின் காரணமாக தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி வாதாடப்படுது மேல் கோர்ட்ல, அப்பீல் கோர்ட்ல. ஸோ இதெல்லாம் நீதியரசர் அவங்க பார்த்துட்டு மேலும் வந்து எவிடன்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு பிரிவு நூத்தி பதினெட்டின் படி ஒரு ஒருத்தவங்களை சாட்சியை எடுத்துக்கணும்னா, குழந்தைகள்லாம் சாட்சியை எடுத்துக்கணும்னா அதுக்குன்னு சில வரைமுறைகள் இருக்கு. அதெல்லாமே ட்ரையல் கோர்ட் வந்து இதுக்கு முன்னாடி விசாரிச்சு தீர்ப்பு சொன்ன கோர்ட் வந்து எதையுமே கண்டுக்கறல அப்படின்னு சொல்லி அவங்க முன் வைக்கிறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, I P C section three seventy six two, அதாவது டூ எஃப்ல, அதாவது இந்த குழந்தை கற்பழிக்கப்பட்டால் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டறிஞ்சு ட்ரையல் கோர்ட் வந்து குற்றம் சாட்டிட்டாங்க, குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டுருச்சு. ஆனாலும் கூட three seventy six sub clause ஒன்னின் கீழே வந்து நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தண்டனை கூட வழங்காம மூணு வருஷம் வழங்கியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமா தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி இவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. இப்ப வந்து அந்த பெட்டிஷனர் சைட்ல இருந்து கொண்டு போன அந்த அப்பீல் கேஸை வந்து ஏத்துக்கிட்டாங்க நீதிமன்றம். ஆனா குற்றவாளி தரப்புல கொண்டு போன அந்த அப்பீலை வந்து நிராகரிச்சுட்டாங்க. ஸோ இவங்களோட தான் ஏத்துக்கிட்டு முன்விரோதத்துக்கு காரணமா இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து நீங்க வந்து குறுக்கு விசாரணை கிராஸ் பண்றப்ப கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா கிராஸ் பண்றப்ப அதை தவற விட்டீங்க வழக்கறிஞர். ஸோ இப்ப வந்துகிட்டு முன்விரோதம்னு சொல்றதை ஏத்துக்கிற முடியாது. மேலும் வந்து அந்த குழந்தைகள்லாம் சாட்சியா வர்றப்போ அவங்கள வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஒரு கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரி குழந்தைகள் வந்து அவங்களுடைய சூழ்நிலை, அந்த அந்த அவங்க கூடிய வாழக்கூடிய பகுதி, இவங்களெல்லாம் மீறி தங்கள் தங்களுக்கு வந்து ஒரு நீதி வேணும்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடுறதே ஒரு பெரிய விஷயம்தான். அப்படி கிராமத்துல இருந்து வரக்கூடிய இந்த மாதிரி குழந்தைகளோ குழந்தைகளோட பெற்றோர்களோ பொய் சொல்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இல்லை. பெற்றோர்கள் பொய் சொன்னாலும் கூட அந்த குழந்தை வந்து எப்படி பொய் சொல்லும்? நீங்க வந்து குழந்தை சாட்சியை ரெண்டு வகையா எடுத்துக்கலாம். ஒரு ஒரு வந்து ஒரு சம்பவத்துக்கு ஒரு குழந்தை சாட்சியா இருக்குது. இப்போ ஒரு கொலை நடக்குதுன்னா ஒரு குழந்தை பார்த்துருக்கும், அந்த குழந்தை சாட்சியா இருக்கும். அப்ப நம்ம சொல்லி கொடுக்கறத கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை கூட ஒரு விதத்துல கிராஸ் பண்றப்ப கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஒரு குழந்தையே சாட்சியா வர்றப்போ, அதாவது குழந்தையே பலியாயிட்டு அந்த அந்த விஷயத்துக்கு அந்த குழந்தையே சாட்சியா இருக்கிறப்போ எப்படி அந்த குழந்தை பொய் சொல்லுன்னு நம்ம அனுமானிக்க முடியும்? குழந்தை அப்படி மாத்தி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதை வந்து குழந்தைகளை வந்து சாட்சியா வந்து எவிடன்ஸ் ஆக்ட் படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் வந்து இந்த இடத்துல வந்து கருவளையம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தாங்க டாக்டர். ஆனா வந்து கிராஸ் பண்றப்போ அந்த வழக்கறிஞர் என்ன சொன்னாரு, பூச்சி கடிச்சதுனால கூட அது காயமா இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார் கிராஸ்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு குறுக்கு விசாரணை கலை அப்படின்றது இந்த மாதிரி இளம் வழக்கறிஞர்கள்ட்ட இப்ப இல்லாம போயிருது. இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணு வாழ்வுரிமை கொடுத்திருக்கக்கூடிய அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ரைட்ஸ் எல்லாமே பறிக்கிற மாதிரி அமைஞ்சிருது. இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழுப்பப்படுறது மிகவும் வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் பேசியிருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நீதிமன்றம் இந்த விஷயத்தெல்லாம் கோப்புக்கு எடுக்கப்பட்டு நீங்க சொன்ன விஷயத்தெல்லாம் மறுத்து மேலும் கீழ்கோர்ட்டு கொடுத்த அந்த மூணு வருஷ தண்டனைன்றத ஏழு வருஷமா மாற்றி அமைக்கிறோம். மேலும் வந்து அவங்க கொடுத்த அபராத தொகையை அதே தொகை தான், ஆனா ஏழு வருஷமா கடுங்காவல் தண்டனையா நாங்க விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. இந்த அப்பீல் கேஸ்ல கொடுக்கப்பட்ட Judgement இதுதான். ஸோ இதுல இருந்து குழந்தைகளோட சாட்சி எந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கிடுவாங்க கோர்ட்டு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். குழந்தைகள் எல்லாம் தெய்வமா வழிபடக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை கொண்டது நம்மளுடைய நாடு. இங்கு வந்து குழந்தைகளும் கற்பழிக்கப்படுறது, இந்த மாதிரி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறது, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துல இந்த சம்பவம் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல கீழ்கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அப்பீல் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தையும் நான் தெரியப்படுத்திக்கிறேன்.
இது போன்ற சம்பவங்கள் நடந்தால் நீங்கள் தாராளமாக அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ போக்சோ சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் அது இல்லை. ஸோ போக்சோ சட்டம் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வரையும் குழந்தைகள் பாதிக்கப்பட்டாலும் Rape case தான் பதியப்படுவாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் வந்த போக்சோ சட்டத்தின் கீழே பதிவு பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு மட்டுமே பதிவு பண்ணக்கூடிய ஒரு சட்டம் இது. ஸோ அது குழந்தைகள் எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சட்டம் அது. ஸோ தாராளமாக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். உங்களுடைய அனைத்துமே அனைத்து ப்ரைவசியுமே வந்து மறைமுகமாக தான் வச்சுருப்பாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க காவல்துறை. அடுத்த ஒரு காணொலியில் சுவாரஸ்யமான இன்னொரு கிரைம் ஸ்டோரியை பற்றி விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.